நின்னுட்டா நல்லது, இல்ல வீடு தேடி வர்றேன், பரவாயில்லையா?
என்னடி இயலிவன் இப்படி மிரட்டுறா? ஆத்தி வீட்டுக்கு மட்டும் வந்தா எங்க அம்மா என் சோழிய முடிச்சிருவாவ. நான் உசுரோட இருக்க முடியாது. ஆயிலுக்கு மட்டும் தெரிஞ்சதே அவ்வளவுதான்.
நில்லு, நான் வரேன்.
நான் போறேன்.
நில்லு, நான் உன்கிட்ட பேசணும்.
நீங்க என்ன பேசணும்? உங்களுக்கு எனக்கு என்ன?
அதான் நில்லு, நான் வரேன். ஹாய், சாரி வட்டிட்டு வந்ததுக்கு.
அதெல்லாம் இருக்கட்டும், இனிமேல் இந்த ரோட்டை வச்சு பேசுறதெல்லாம் வேண்டாம்.
ஆமாமா, இனி ரோட்ல வச்சு பேசக்கூடாது, நேரா வீட்டுல போய் தான்.
இவன் உன்னை குழி தோண்டி புதைக்காம விடவே மாட்டான்னு தெரிஞ்சு போச்சு. வீட்டுல வச்சு பேசணுமா?
உங்க வீட்டுல வச்சு பேசினாலும் ஓகே, எங்க வீட்டுல வச்சு பேசினாலும் ஓகே. வாய பேசாம எங்கிட்டு போலாம். எப்படி உங்க வீட்டுல ஏத்துக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். உன் கூட போனது ரெண்டு அக்காவா?
அத்தை இது வரைக்கும் தெரிஞ்சு வச்சிருக்கா இல்லையா?
அப்புறம் உங்க வீட்டுல மூணு பசங்க வந்துறாங்களே, அவனெல்லாம் யாரு?
அத்தை எல்லாத்தையும் எடுத்துட்டானே. இதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு?
இங்க பாரு, நாளைக்கு என்ன பண்ற, நல்லா ஒரு சேலையை கட்டிக்கிட்டு தலை நிறைய பூ வச்சுக்கிட்டு, நெத்தியில பொட்டுலாம் வேண்டாம், இதே நல்லதா இருக்கு, இப்படியே எங்க வீட்டுக்கு வா. ம்,
அறிவு இல்லாம பேசிட்டு இருக்க. நானும் சேர்ந்து ரவுடி மாதிரி இருக்கேன்னு பயந்து போனா என்ன ஓவரா பேசிக்கிட்டு இருக்க?
ரவுடியா? இங்க யாரு இருக்கா? யார் ரவுடி?
நீடா என்னமோ அப்படி வா இப்படி வா எங்க வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டு இருக்க.
எனக்கு ஏத்து பேசினா பிடிக்காது, புரியுதா? என் கூட ஓட்டிட்டு இருக்க ராபர்ட் சொன்னா ரொமான்ஸா பேசினாதான் பொண்ணுங்களுக்கு பிடிக்கும்னு. எனக்கு ரொமான்ஸ் எல்லாம் வராது, மனசுல என்ன இருக்கோ அதுதான் வெளியில வரும். உன்னை பார்த்த பார்த்த அன்னைக்கு எனக்கு பிடிச்சு போச்சு. உன்னை என் வீட்டுக்கு மருமகளை கூட்டு போகணும்னு ஆசை. எங்க வீட்லயும் எனக்கு அங்க பாத்துக்கிட்டு தான் இருக்காங்க. எனக்கு எவளையும் பிடிக்கல. அன்னைக்கு ஸ்டேஷன்ல நீ ஏன் என்கிட்ட வம்பு இழுத்திய?
நினைச்சேன் இவ வாயால தான் வம்பு இழுத்திருக்கணும். உன் வாயில மட்டும் உனக்கு வேணாம். ஆன ஸ்டேஷன்ல பார்த்ததே
ஆ, நானே தான்.
அப்பாவி மாதிரி போன.
அது உன் சேட்டை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால அப்படி நடிச்சேன். இந்த பாரு, எனக்கு ரொமான்ஸ் எல்லாம் வராது. உன்னை பார்த்த அன்னைக்கு எனக்கு பிடிச்சு போச்சு. இந்த பொம்பளைங்க பின்னாடியே போய்கிட்டு அதெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏதோ உன்னை பிடிச்சிருக்குன்னு உன் பின்னாடி வந்துட்டேன். எங்க அப்பா கிட்ட கொண்டு உன்னை நிப்பாட்ட போற. வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு மருமகளா ஜாயின் பண்ணிக்க. வரட்டா?
ஏதோ வேலையில ஜாயின் பண்ணுன்னு சொன்ன சொல்றேன். அறிவு இருக்கா இல்லையா?
இப்படிலாம் பேசாத, இதுக்கு இப்படிலாம் பேசினா பிடிக்காது. உன்னை பிடிக்கும், அதனால உன்னை திட்ட முடியல. அப்புறம் உன்னை நிறைய நாள் வாட்ச் பண்ணேன். Super character.
List எடுத்துட்டான்.
எவனையும் எடுத்து பாக்கல பழுக்கு. ஏதோ கொழுக வச்சிருக்கியா? இங்க பாரு, உண்மையிலே நான் உன்னை காதலிக்கிறேன், உனக்காக உசுரையும் கொடுப்பேன். வேணா செக் பண்ணி பாரு. நான் பொய் சொல்ல மாட்டேன், நிஜமாதான். நீ கிடைக்கலன்னா எந்த எல்லைக்கும் போவேன். அதுக்காக கிடைக்காமலாம் போயிட மாட்டேன், அந்த அளவுக்கு நான் போக மாட்டேன், தூக்கிடுவேன். நான் சொன்ன மாதிரி சேலை கட்டிட்டு தலை நிறைய பூ வச்சுக்கிட்டு நேரா எங்க வீட்டுக்கு வார. எங்க அம்மா அப்பா எல்லாரையும் பாக்குற. வர்றாம காலேஜ்ல பார்த்த தூக்கிட்டு போயிடுவேன். இந்த கிங்ஸ்லி பத்தி தெரியாதுல்ல, கொஞ்சம் பேசல இருந்து விசாரிச்சு பாரு. வந்துருவல்ல? இல்லைன்னா உனக்கு தான் பிரச்சனை, உனக்கு தான் அவமானம். பாத்துக்க. கட்டிக்க போறான அவமானப்படுத்தாம கூட்டிட்டு போன்னு நினைக்கிறேன். காலையிலே காலேஜுக்கு ராபர்ட் வருவான், வந்து கூப்பிடுறதுக்கு வந்துரு.
என்னடி அத்தாடி, காலேஜுக்கு வராம இருக்க முடியாது. என்னடி பண்ண போற? பயமா இருக்குடி. இதை இப்ப யாருக்கிட்ட சொல்லவும் முடியாதே. பேசாம போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோமா? இவனே பெரிய தாதா மாதிரி தானே இருக்கான், இவன் மேல எப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும்? விட்டு வைப்பான் நம்மள. உன் குடும்பத்துல இருக்க ஆட்கள் எல்லாம் தூக்கிடுவான். அதெல்லாம் வேண்டாம், நாளைக்கு எங்கேயாவது ஒளிஞ்சுக்கோமா? எங்கிட்ட ஒளிஞ்சுக்க? எங்கேயாவது ஒளிஞ்சுக்கோ, வேற வழியே இல்ல. ஒளிஞ்சா மட்டும் எங்க வீட்டுக்கு போயிட்டாமன்னா. நான் உனக்கு ஒரு ஐடியா சொல்லட்டா? சொல்லு. நாளைக்கு ஐயா வீட்டுக்கு வர சொல்லிருக்காமல்ல? ஆமா. பேசாம அவன் சொன்ன மாதிரி வீட்டுக்கு போ. லூசாட்டி நீ சொல்றதை கேளு. நமக்கு பயப்படாதவ அவங்க அம்மா அப்பாக்கு பயந்து தானே ஆகணும். அதனால சொல்லு, எனக்கு உங்க பையனை பிடிக்கவே இல்ல, உங்க பையன் இப்படி மிரட்டி என்ன அசிங்கப்படுத்துறேன்னு சொல்லி சொன்னாங்க, அதான் உங்களை பார்த்து என்ன காப்பாத்துங்கன்னு சொல்லக்கு வந்தேன். இப்பெல்லாம் உங்க பையன் பண்ணாம பாத்துக்கிடுங்கன்னு சொல்லிட்டு வா. கேப்பாங்களா? கட்டாயமா கேப்பாங்க. இவன் தானே தாதா, அவங்க அம்மா அப்பா நல்லவங்களா தானே இருக்கணும். சரி, வேற வழி இல்ல பாத்துக்க. சரி. என்னடி உன்னை அக்கு வேற ஆணி வேற தெரிஞ்சு வச்சிருக்கான், கட்டாயமா உன் வீடு தெரிஞ்சிருக்கும். பயமா இருக்குடி, எங்க அம்மா ஏதாவது பண்ணிட்டாவனா? எங்க அம்மா என்னைக்கு சொல்லிதான் விடுவாங்க, வெளியில இருந்து பிரச்சனையை மட்டும் இழுத்துட்டு வந்துட்டா என்ன உசுரோட பார்க்க முடியாது அப்படின்னு. அது எனக்கு பயமா இருக்குடி. இப்படிதான் முகில்கிட்ட ஒரு லவ்வா சொல்லிருக்கலாம், அவன்கிட்ட நீ சொல்லல. அவன் எனக்கு பிடிக்கும் டி. அதான் எனக்கும் தெரியுமே, அவன் தான் எனக்கு உசுரு. அவன் மேல வலிய வலிய விழுறதே நான் தான். அதான் தெரியுமே. அவன் அதை புரிஞ்சுக்குவான்னு தான் அப்படிலாம் பண்ணேன். ஆனா அவனும் என்ன புரிஞ்சுக்கவே இல்ல. இப்ப இப்படி ஒரு பிரச்சனை, இப்ப நான் முகில்கிட்டையும் போய் சொல்ல முடியாது. வேண்டாம் வேண்டாம், இவன் தாத்தா மாதிரி இருக்கான், முகில் ஏதாவது பண்ணிட்டான்னா. சரி, அப்ப நீ சொல்ற மாதிரி சரி.
அம்மா காஃபி வேணுமா?
இல்ல இன்னைக்கு அவன் எழுக்கிட்ட என்ன பேசுன?
ஏமா
இல்ல உனக்கு அறிவு இருக்கா இல்லையா?
ஏமா
பேங்குக்கு வந்த புள்ளைய திட்டி அனுப்பியிருக்க?
நான் எங்க திட்டுனேன்?
ஆமா, திட்டாம தான் அழுதுட்டு வீட்டுக்கு வந்தாளா?
அழுதலா அழுதலா எதுக்கு?
அவ அழுதானே அப்படி பதறுத. அவ அழுதுக்கு காரணமே நீதானே.
நான் ஒண்ணும் சொல்லல.
அவ என்ன சொல்ல வந்தான்னு கூட உனக்கு கேட்கறதுக்கு முடியல. ஏன் நீ தான் வாய் திறக்க மாட்டியா? அப்படியே இருக்க வேண்டியதுதானே. எதுக்கு இப்படி வாய் திறந்த இன்னைக்கு?
என்ன சொல்ல வந்தா?
அத ஏன் கிட்ட கேளு. சொல்ல வந்தவன திட்டி அனுப்பிட்டு இப்போ வந்து என்ன சொல்லுன்னு கேக்குற?
அது வந்து அவ காலையில
ஆ, காலையில அவ தூத்துக்குடி மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டா.
அவ யாரையும் கல்யாணம் பண்ணிட்டு போறா, என்னைக்கு போறா, அவ எப்படி போறா, எனக்கு என்ன வந்திருக்கு? அதையே என்கிட்ட சொல்றீங்க? எனக்கு சாப்பாடு எடுத்து வைங்க. யார பத்தி இந்த வீட்டுல பேசக்கூடாது. அதே மாதிரி அந்த வீட்டுல யாரும் வரவும் கூடாது.
என்னங்க உனக்கு என்ன கோவம் வருது?
வரும் எவ்வளவு இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாது.
எவ்வளவுனா என்னல பேசிக்கிட்டு இருக்க நீ?
ஆமா, எவ்வளவு இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாது, எவ்வளவு என் மூஞ்சில முழிக்க கூடாது. நானும் முழிக்க மாட்டேன். இது யாராவது என் மூஞ்சில முழிச்சா அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
அட பாவி பயல,
யாராவது யாராவது இந்த வீட்டுக்குள்ள வந்தாங்க அவ்வளவுதான். இனி எவன் மூஞ்சிலையும் நான் முழிக்க மாட்டேன், எவளையும் நான் நினைக்க மாட்டேன். என் மனசுல எவளும் இல்ல. அவ தூத்துக்குடிக்காரன கல்யாணம் பண்ணதா இல்ல யாரையும் கல்யாணம் பண்ணிட்டு போறா. எனக்கு வந்திருக்கு. அதே மாதிரி கல்யாணத்துக்குலாம் இங்க யாரும் எதுவும் பண்ணக்கூடாது. அவங்க பண்ணது அவங்க பண்ணாங்க. யாராவது கல்யாணத்துக்கு போகணும் இல்ல கல்யாணத்துக்கு இதை பண்ணணும்னு சொன்னீங்க,
ஏமா தாயே கொஞ்சம் வெளியே வா. நான் அவனுக்கு காப்பி என்ன போட்டு குடி.
எனக்கு ஒண்ணும் வேற யாரும் போட்டு தர வேண்டாம்.
அட மட பையல, உன் மனசுல இருக்கதாண்டா அவளு சொல்ல வந்தா, நீ எங்கடா சொல்ல விட்ட? எப்பவும் ஊம கொட்ட மாதிரி இருப்ப, அப்படியே இருந்துக்கலாம்ல.
என்ன சொல்றீங்க?
இப்ப வேற அநியாயத்துக்கு கத்திட்டேடா, எல்லாத்தையும் கேட்டுட்டாலே. சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வந்தேன், ஓச்சி விட்டுட்டியே. இனி சமாதானப்படுத்த வேண்டியது ஓம் பொறுப்பு. என் கடமை முடிஞ்சது. இனி ஓம் பாடாச்சு அவ பாடாச்சு, என்னனையும் போங்க.
என்னம்மா சொல்றீங்க? ஏமா ஏமா இங்க நில்லுங்கம்மா.
நான் இருக்கல.
ஆமாம்மா, நான் வேற அவசரப்பட்டு கத்திட்டேன். ஏமா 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 என்னை விட்டு போகாதீங்கம்மா. ஏமா போகாதீங்க, எனக்கு பயமா இருக்கு.
அடச்சே, தனியா நின்னா அவட்ட ஏதாவது பேச முடியும், நான் போறேன்ல.
போனீங்கன்னா அதுக்கப்புறம் தான் இருக்கு. அவ என்ன பாப்பா.
தாய்
அப்படி இல்லம்மா, அவ பார்த்தா எனக்கு பயமா இருக்கு.
பயமா இருக்கா?
ஆமாம்மா, அவளை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கும்.
அடச்சே, அத அவட காது சொல்லாம இருந்தியல.
ஆமாம்மா, ஏமா ஏமா இப்ப வேற நான் கத்திருக்கேன், கோவம்லாம் போட்டிருக்கேன், இதெல்லாம் மனசு வச்சுட்டு இருப்பா. ஏமா என்னை விட்டுட்டு போகாதீங்கம்மா. ஏமா என்ன நில்லுங்கம்மா.
அடே என் மானத்தை வாங்காதடா, உன்னெல்லாம் ஆம்பளை பையனு பெத்துட்டுச்சு.
ஏமா போயிடாதீங்க. ஆமா, அது வந்து
என்னமோ கத்திட்டு இருந்த மாதிரி இருந்தது.
ஒண்ணு இல்லையே. ஏமா ஏமா
காபி போட்டு வா, குடிச்சிட்டு வா.
இல்லம்மா, எனக்கு காப்பிலாம் வேண்டாம்.
ஓ அப்படியா, என் கையில காப்பி குடிக்க மாட்டீங்களோ?
அப்படி இல்ல, அம்மா கிட்ட போறேன்.
அடே இதுல நில்லுங்க, காப்பி போட்டு தரேன் குடிங்க. கத்துனீங்களா அப்ப மட்டும் கோவம் எப்படி வந்தது?
இல்ல, அது வந்து
அட பாவமே,
நான் போறேன், கப் போட்டு கொண்டுட்டு வா.
எதுக்கு?
நீ தானே போட போறேன்னா?
அதுக்கு மட்டும் என்னமோ கத்திட்டு இருந்த மாதிரி இருந்தது.
அது வந்து அது வந்து
எங்க இப்ப கத்துங்க பாப்போம். இல்ல பரவாயில்ல, கத்துங்க பாப்போம். நான் இங்க வரக்கூடாதோ?
வரலாமே.
வரக்கூடாது, இங்க இருந்து யாரும் அங்க போக கூடாது, அப்படி இப்படி கத்துன மாதிரி இருந்தது.
இல்லையா?
சரி இங்க வாங்க.
அம்மா
அங்க யாரும் இல்ல. இல்ல இவளே, நான் அத்தை வீட்டு வரைக்கும் போயிட்டு வரேன்.
அம்மா,
வீட்ல யாரும் இல்ல, இருக்க மாட்டாவ.
எனக்கு சின்ன வேலை இருக்கு, நான் ஹால்ல இருக்கட்டா?
ஆ இருங்க.
சரி.
அதுக்கு முன்னாடி சீனி டப்பா அந்த ஸ்லாப்ல இருக்கு, எடுத்துட்டாங்க.
எங்க?
முத கிட்ட வாங்கத்தான், மேல இருக்கு, எடுத்து கொடுங்க. எனக்கு எட்டாதுல்ல.
சரி.
ஐயோ, நெஞ்சு டப்பு டப்புன்னு அடிக்குதே.
என்னத்தா இனிய ரொம்ப ஸ்பீட் அடிக்குதா? இங்க வரைக்கும் கேக்குது. ஆமாத்தா, இங்க வரைக்கும் கேக்குது.
நம்மள ஓட்ட ஆரம்பிச்சுட்டா. இனி கொஞ்சம் தைரியமா இருக்க மாதிரி பண்ண வேண்டியதான். எவ்வளவுதான் தைரியமா இருந்தாலும் இவளை பார்த்த மட்டும் எனக்கு என்னமோ பண்ணுது. அதுவும் இவ கிட்ட பார்த்துட்டா நான் நானாவே இருக்க மாட்டேன். அத்தி எங்க இருக்கு?
ஏன் இவ்வளவு பதட்டம்?
இல்லையா, நான் எங்க பதறினேன்?
சரி, டப்பா மேல இருக்க எடுத்து கொடுங்க.
அங்கேயே நில்லு, நான் அங்கேயே நிக்கேன். என்ன நானே மானத்தை வாங்கிக்கிறதுனே.
என்னத்தா?
அத்தானா, அம்மா தாயே தாக்கு பிடிக்காதுமா, இதுக்கு மேல வாயை திறக்காத. சீனி டப்பா தானே?
ஆமாத்தா, காஃபி போடுறதுக்கு.
இது எடுத்தாரு. அங்க இல்லையே.
நல்லா பாருங்க.
இல்ல, அங்க இல்ல. நான் வேணா அம்மா கிட்ட போய் கேட்டுட்டு வரட்டா?
எப்படியாவது இங்க தப்பிச்சிடணும், அப்படிதானே?
இல்ல.
அவன் இப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்காதான்னு வேண்டுவான். ஐயோ, இந்த அத்தனை கல்யாணம் பண்ணி நான் என்னதான் பண்ண போறேன்னு.
என்ன
ஒண்ணும் இல்லையே.
என்னமோ சொன்ன மாதிரி இருந்தது. அது இருக்கட்டும், பேங்குக்கு என்னமோ சொல்ல வந்திருக்க, என்ன?
அதான் சொல்ல விடல, இப்ப கேட்டு.
சரி, அப்ப கேட்கல, இப்ப கேக்குறல சொல்லு.
அதெல்லாம் ஒரு வாட்டி தான் சொல்ல முடியும், ஓயாமலாம் சொல்லிட்டு இருக்க முடியாது.
அதான் அங்க கேட்கலையேனா?
இனி எப்பவுமே கேட்க முடியாது.
சோதிக்கிறாளே. சரி, இப்ப கேக்குறல சொல்லு.
தேவையில்லை, தேவையில்லை.
சொல்ல. கோமா இருக்கியோ?
இல்ல, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
சந்தோஷமா இருந்தா சொல்ல வேண்டியதானே?
கோமா இருக்கேன்.
எதுக்கு?
எதுக்கோ,
யார் மேல?
யார் மேலேயோ.
என் மேலையா?
ஐயோ, யாருமா இதுக்கு ஊமை கொட்டான்னு பேர் வச்சது? தப்பா பேர் வச்சிருக்கீங்க. அத்தா.
ஊமை கொட்டானா? இது இசையும் இன்னிசையும் வச்ச பேர் தானே?
ஆமா
இருக்கு அவ்வளவு ரெண்டுத்துக்கும். சரி, இங்க சீனி டப்பாவே இல்லையா?
இருக்கு பாருங்க.
சரி சொல்ல, எதுக்கு பேங்குக்கு வந்த?
அதெல்லாம் என்ன சொல்ல முடியாது.
ப்ளீஸ் சொல்ல.
அதான் நீங்க அப்பா காது கொடுத்து கேட்கலையே.
இப்ப கேக்குறல சொல்ல.
மாட்டேன் மாட்டேன்.
சொல்ல, கோபப்படாத சொல்லு. நான் ஏதோ ஒரு டென்ஷன்ல.
அத்தா கங்க்ராச்சுலேஷன்.
எதுக்கு?
அதான் இன்னைக்கு உங்களுக்கு தசரையில போய் பொண்ணு பார்க்க போறோம்.
எவளையும் எனக்கு பார்க்க போக வேண்டாம்.
இல்லத்தா, அந்த பொண்ணு அழகா இருக்குமா, அதுக்கு தான் நான் பட்டு சேலாம் கட்டிட்டு வந்தேன்.
ஓ, அதுக்கு தானே? நான் எவளையும் பார்க்க மாட்டேன்.
ஏன்
வர மாட்டேனே, வர மாட்டேன். இதை பத்தி பேசிட்டு இருந்தா அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
எவளையும் பார்க்க கூட பிடிக்க மாட்டேங்க அத்தானுக்கு. இவ்வளவு காதல வச்சுக்கிட்டு சொல்ல தெரிய மாட்டேங்குது. நீங்க சொல்லாம நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க போறதும் இல்லை. எப்போ உங்க வாயால என்ன பிடிச்சிருக்கு, உன்னை கல்யாணம் பண்ண ஆசைப்படுறேன்னு சொல்றீங்களோ அப்போதான் நானும் என் காதல சொல்லுவேன், உங்களை கல்யாணமும் பண்ணிக்குவேன். அது வரைக்கும் நான் இப்படிதான் வெறுப்பேத்துவேன். நீங்களும் எத்தனை வயசு வரைக்கும் இப்படி இருக்கீங்கன்னு பாப்போம், நானும் எத்தனை வயசு வரைக்கும் இப்படி இருக்கேன்னு பார்க்கலாம்.
இன்னொரு பொண்ணை பார்க்கறதுக்கு வேற ஒருத்திய வாழ்க்கை நினைச்சு கூட பார்க்க மாட்டேன். சின்ன வயசுல இருந்து நேசிச்சிருந்ததை விட பொண்டாட்டியா நினைச்சு வாழ்ந்திருக்கேன்.
அத்தா.
அத்தானி யாரும் கூப்பிட வேண்டாம்.
நான் அத்தான்னு கூப்பிடுவேன். அத்தான அத்தான்னு கூப்பிட முடியும்?
ஒன்னும் தேவையில்ல. அதான் தூத்துக்குடிக்கு போப் போறிய.
கழுத்து நெரிச்சலான்னு வருது. அத்தா.
அது
என்னத்தா?
என்ன புதுசா பக்கத்துல வந்து நிக்கிறா?
இனி நாங்களாம் வந்தாதானே உண்டு. இல்லைன்னா இந்த ஜென்மத்துல நீங்க காதல சொல்ல மாட்டீங்களே.
என்ன புதுசா இருக்குது, இப்படி வந்து நிக்க மாட்டாளே. ஐயோ எனக்கு என்னமோ பண்ணுத. இங்க பாரு ஏழு.
என்னத்தா? சொல்லுங்கத்தா.
அது சீனி தானே எடுத்து சொன்ன, எடுத்து தரேன் பாரு. அப்பா
எட்டி இசை, நீ கொடுத்த ஐடியா ஒக்கட்டே ஆ மாட்டேங்குதுடி. பேசாம அம்மா கொடுத்த ஐடியாவே ஃபாலோ பண்ணிட வேண்டியதான். அங்க சீனி டப்பா இல்ல.
இல்லையா, இங்கதான் இருந்தது, எடுத்து தரேன்.
இல்ல.
அப்ப நம்ம ஓடிட வேண்டியதான். நாம வலிஞ்சுக்கிட்டு நின்னோம் அவ்வளவுதான், கதையே கந்தலு. அத்தமா இப்படி நினைச்சிருவா. இவ யாரையுமே மதிக்க மாட்டாளுவ. இத நானும் இப்படித்தானே தெரிஞ்சது. என்னை ஏறெடுத்தும் பார்க்க மாட்டா, என் பக்கமும் வரமாட்டா. ஓட்டத்தை பிடிச்சிருக்கு மேலே. ஆமாமா, நீ சொன்ன மாதிரி சீனி டப்பா இல்ல, நான் போறேன்.
அப்போ காஃபி?
காஃபி தானே, எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
காஃபி பிடிக்காது?
ம் பிடிக்காது.
எனக்கு பிடிக்கும், எடுத்து கொடுங்க.
அங்க அங்க சீனி டப்பா இல்ல, நான் வெளியில போறேன். நீ சிரிக்கிற அப்படின்னா நீ உண்மையிலே சிரிச்ச?
ஆமா. ஆமா.
ஏன் அப்படின்னா சரி, நீனே தேடி பிடிச்சி காஃபி போட்டு கொண்டு வா, ஹால்ல இருக்க.
ஹாலுக்கெல்லாம் வராது.
வம்புக்கு தான் வந்திருக்கான். என்ன ஒரு நாள் இல்லாம புதுசா
ம், எல்லாம் அப்படிதான்
இருக்காத. இவ்வளோ நாள் இல்லாத திடீர்னு எப்படி? அப்போ பேங்குக்கு இவ என்ன சொல்ல வந்தா அப்படின்னா கொஞ்சம் வழி விட முடியுமா?
எங்க
கொஞ்சம் கொஞ்சம் வழி விட்டா நான் அப்படியே போயிருவேன்.
போய்
ஹால்ல போய் உட்காருவேன்.
ஹாலில் உட்காந்து
நம்மள ஓட்டதான் செய்யறான். ஆஹ் டிவி பாப்பேன்.
டிவி பார்த்து.
அடியே என்னையா ஓட்டுற, இரு. ஆஹ் காதல் சாங் பாப்பேன். காதல் தான் இருக்குது, அது சொல்லதுதான் தெரியல. அதான் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஓ, காதுல சொன்னதுக்கு ட்ரைனிங்.
என்ன செய்ய, அது அவங்கள பார்த்தா பயம் வருது.
அப்படியா?
ஆமா, அவங்கள பார்த்தாலே ஏதோ பயம் வருது. ஏத்துக்கிடுவாங்களோ மாட்டாங்களோங்கிற பயம், என்ன பிடிக்காம போயிருமோங்கிற பயம். அதான் மனசுக்குள்ளேயே வச்சிருக்கேன். எப்படி சொல்லணும்னு தெரியல. ஆனா மனசு ஃபுல்லா இருக்காங்க. அதான் எப்படி சொல்லலாம்னு ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
அழ வச்சிருவாங்க பொழுக்க நம்மள. அவங்க கிட்ட சொல்லிடுவீங்களா?
கட்டாயமா சொல்லுவேன், சொல்லிதான் கல்யாணம் பண்ணிக்குவேன். ஆனா எப்போ சொல்றேன்னு தெரியல.
என்ன ஒரு அறுபது வயசுக்குள்ள சொல்லிடுவீங்களா?
அறுபது வயசு வரைக்கும் சொல்ல முடிட்டாலும் அந்த காதலை விவரிக்கவே முடியாது. அவகிட்ட சொல்லட்டாலும் நான் வாழ்ந்துக்கிட்டு தானே இருக்கேன். அந்த நினைவுகள் போதும்.
அதான்
ஆ, கட்டாயமா சொல்லிடுவேன் நம்புறேன். நீ மனசு ஃபுல்லா நிறைஞ்சிருக்க. உன்னை சின்ன வயசுல இருந்தே என் பொண்டாட்டியா பாக்குற, உன் கூட மானசீகமா வாழ்ந்துகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லணும்னு ஆசைதான். ஆனா அவ மனசு காய்பட்டுருமோ, அவ மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்காம நான் பாட்டுக்கு அவசரப்பட்டு சொல்லிடுவேணுங்கிற பயம்தான்.
அத்தா,
கூடிய சீக்கிரம் சொல்லிடுவேன்னு நினைக்கிறேன்.
உங்களை போய் உமக்கொட்டான்னு சொல்லிட்டாள்வலே. சொல்லிடுவேன் சொல்லிடுவேன், நீ எல்லாத்தையும் சொல்லிட்டீங்களே, அது நான் தானே சொல்லிட்டா எனக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அ- அத்தா, அது யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஆ, அவ என் மனசுல இருக்கா, என் மனசு ஃபுல்லா நிறைஞ்சிருக்கா. அவ ரகசியமா இருக்கா. அது ரகசியமா இருக்கிற வரைக்கும் தான் அது காதல். அந்த காதல் எனக்கு வேணும். அவ எனக்கு மட்டும் சொந்தமா இருந்தா போதும். அவ எனக்கு மட்டும் தெரிஞ்சவளா இருந்தா போதும். மத்தவங்க தெரிஞ்சுக்கணும் அவசியம் இல்ல.
ம்.
ம் அவ எனக்குள்ள வாழ்றா, நான் அவளுக்குள்ள வாழ்றேன். நாங்க வாழ்ந்துகிட்டு தான் இருக்கோம். காதல சொல்லட்டா என்ன? ஒருவேளை அந்த காலத்துக்கு நாங்க சேர்ந்து வாழணும் சித்தம் இருந்ததுன்னா நிச்சயமா அந்த காலம் எங்களை ஒண்ணு சேர்க்கும். அந்த காதல் மேலே நம்பிக்கை இருக்கு, காலத்தின் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா என் காதல் உண்மை. நிச்சயமா என் காதல் என்ன அவளை என்கிட்ட கொண்டு சேர்க்கும். நான் காதல சொல்லுவேன்.
அப்ப காதுல சொல்லிட்டு தான் கல்யாணம் பண்ணிக்குவீங்க?
நிச்சயமா என் காதல முழுசா அவகிட்ட சொல்லி அவ நெத்தியில முத்தமிட்டு அப்புறம் தான் அவளை என் மனைவியாக்குவேன்.
உ- உங்களை போய்.
சரி, நான் ஹால்ல இருக்கேன், காபி போட்டு கொண்டு வா.
ஆ?
ஹால்ல இருக்கேன், காபி போட்டு கொண்டு வான்னு சொன்னேன்.
அ- அ- அதே.
அதான் வீட்டுல யாரும் இல்லையே.